வணக்கம். மகரம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சனி உங்கள் இரண்டாம் வீட்டில் அமர்வதால் இந்த வாரம் தேவையில்லாமல் வாகனம் ஓட்டுவதை தவிர்க்கவும். அனைத்து வகையான பயணங்களையும் குறிப்பாக இரவில் தவிர்க்கவும். இல்லையெனில் நீங்கள் ஒருவித உடல் வலியை அனுபவிக்கலாம். உங்கள் ராசிக்காரர்கள் இந்த வாரம் பண விஷயத்தில் ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் திடீரென பல இடங்களில் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் இந்த நேரத்தில் பணத்தை பயன்படுத்துவதற்கு முன்பு நீங்கள் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் உங்களை நன்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வாரம் உங்கள் பழைய நண்பர், துணை அல்லது காதலரை வேறொருவருடன் பார்ப்பது உங்களுக்கு சற்று வருத்தமாக இருக்கும். இந்த காரணத்திற்காக நீங்கள் தனியாக இருக்க விரும்புவீர்கள் மற்றும் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவதை தவிர்க்க வேண்டும். இந்த வாரம் உங்கள் தொழிலில் முன்னேற உங்கள் குருக்கள் மற்றும் பெரியவர்களின் ஆதரவை பெற முடியாது. மாறாக அவர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் தேவகுரு வியாழன் நிலைப்பதால் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உயர்கல்வி முடித்து வேலை தேடுபவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் இருந்து நேர்முகத் தேர்வுக்கு அழைப்பு வரலாம். அத்தகைய சூழ்நிலையில் அங்கு செல்லும் போது ஒவ்வொரு கேள்விக்கும் உங்களை முன்கூட்டியே தயார்படுத்துங்கள். இல்லையெனில் இந்த வாய்ப்பையும் இழக்க நேரிடும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கும்பம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. உங்களை மேம்படுத்துவதற்கான உங்கள் முயற்சிகள் பல வழிகளில் உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் விளைவாக இந்த நேரத்தில் நீங்கள் நன்றாகவும் நம்பிக்கையுடனும் இருப்பீர்கள். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து ராகு இரண்டாம் வீட்டில் அமர்வதால் நிதிநிலையில் முன்னேற்றம் இருப்பதால் அத்தியாவசியமான வீட்டுப் பொருட்களை வாங்குவது உங்களுக்கு எளிதாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் உங்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மேலும் நீங்கள் சிறப்பாகச் செய்ய ஊக்குவிக்கப்படுவீர்கள். இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்கள் உங்களின் தாராளமான நடத்தையை பயன்படுத்திக் கொள்வதை உணர்வீர்கள். இதனால் நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்கிறீர்கள்.
ஆனால் இது இருந்த போதிலும் இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை பலப்படுத்திக் கொள்ளவும் உங்கள் இயல்பில் சில மாற்றங்களை கொண்டு வரவும் வேண்டியிருக்கும். எனவே இதை ஆரம்பத்திலிருந்தே மனதில் வைத்திருப்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் சனி அமைந்திருப்பதால் உங்கள் ராசிக்கான தொழில் ஜாதகத்தை பற்றி பேசினால் இந்த வாரம் பணியிடத்துடன் தொடர்புடையவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் ஒவ்வொரு பணியையும் புதிய ஆற்றலுடனும் வலிமையுடனும் செய்து வெற்றி பெறுவீர்கள். அரசு தேர்வுகளுக்கு தயாராகும் பல மாணவர்களுக்கு இந்த வாரம் சாதகமாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பல கிரகங்களின் நிலை மாறி மாணவர்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமாக அமையும். எல்லா துறைகளிலும் மகத்தான வெற்றியை பெறுவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் நீங்கள் குறிப்பாக வீட்டில் உட்கார்ந்து சலிப்படையாமல் உங்கள் பொழுதுபோக்குகளைத் தொடர அல்லது நீங்கள் மிகவும் ரசிக்கும் விஷயங்களைச் செய்வதில் உங்கள் கூடுதல் நேரத்தை செலவிடுங்கள். ஏனெனில் இதன் மூலம் நீங்கள் உங்களை அதிக அளவில் மன அழுத்தத்தை இல்லாமல் வைத்திருக்க முடியும். இந்த வாரம் உங்கள் இரண்டாம் வீட்டில் தேவகுரு வியாழன் அமைவதால் வணிகர்களுக்கு இந்த வாரம் நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக தொடர்புடைய வணிகம் செய்பவர்கள் பெரிய ஒப்பந்தத்தின் வெற்றியின் மூலம் நல்ல நிதி நன்மைகளை பெற முடியும். இருப்பினும் ராகு உங்கள் முதல் வீட்டில் சந்திரன் ராசியில் இருப்பதால் நீங்கள் எவ்வளவு வேகமாக பணம் சம்பாதிக்கிறீர்களோ அவ்வளவு வேகமாக அது உங்கள் பிடியில் இருந்து நழுவிவிடும். ஆனால் இது இருந்த போதிலும் உங்கள் ராசியில் உள்ள நல்ல நட்சத்திரங்கள் இந்த வாரம் உங்களை எந்த பிரச்சனையையும் சந்திக்க விடாது. உங்கள் மூத்த சகோதரர் அல்லது சகோதரியிடம் ஏதேனும் நிதி உதவி கேட்டிருந்தால் உங்களுக்கு பாதகமான பலன்கள் கிடைக்கும். ஏனென்றால் உங்கள் சகோதர சகோதரிகள் தங்களின் மோசமான பொருளாதார நிலையை காரணம் காட்டி உங்களுக்கு எந்தவிதமான உதவியும் செய்ய மறுக்கக்கூடும். இது தவிர இந்த வாரம் நீங்கள் வழக்கத்தை விட குறைவாக கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்கள் கடின உழைப்பின் நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். இது உங்கள் நிலையை மேம்படுத்தும். இந்த வாரம் உங்களின் ராசி மாணவர்கள் அதிகம் உழைத்தாலும் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். இது அவரது நாளை மட்டுமல்ல, அவரது குடும்பத்திலும் சமூகத்திலும் அவருக்கு புகழையும் கைத்தட்டலையும் கொண்டு வரும். இது மாணவர்களின் மன உறுதியை உயர்த்துவது மட்டுமன்றி முன்பை விட சிறப்பாக செயல்படவும் முடியும்.
நன்றி. வாழ்க வளமுடன்.